ஹலோ மக்களை, இதை பாருங்கள். எல்லாரும் ரெண்டு கன்று, ஒத்த கன்று, மூணு கன்று பார்த்துருப்பீங்க. நாலு கன்று மொங்கு பார்த்துருக்கீங்களா? பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
தள்ளிப்போ. எந்திரிச்சு கரையும்பா, யானை மாதிரி உட்காந்துருக்கேன் என் மேல.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
இரு, அது ஒண்ணு முடிச்சு.
இந்த மொங்கு உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மொங்கு நாலு கன்று.
ஒரு சாக்கு இருந்தா
இது எல்லா மரத்துலேயும் இருக்காது, ஒரு மரத்தில் அபூர்வமாக இருக்கும். இது அபூர்வ வகை மொங்கு.
இதில் புறக்கி போடுப்பா உதிரி அங்கிட்டு போய் குடிக்கிட்டாங்களா சாக்கு.
பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. கோடை விடுமுறை
பொங்கு வேட்டை.
எப்படி கொண்டாடுறோம்னு பார்த்துக்கோங்க. மொங்கு வேட்டை நடக்குது. இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
எந்திரி எந்திரி
வீட்டுக்குள்ள இங்கிட்டாச்சும் விரட்டிட்டு.
எந்திரி.
நாலு கன்று மொங்கு. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நாலு கன்று மொங்கு. Okay, bye.